வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு கிருஷ்ணதந்திரம் கதையின் மூன்றாவது கதை பகுதி. அந்த இன்ட்ரோல இந்த மாட்டுக்காரன் ஒருத்தன் ஊர் சபை தலைவர் முன்னாடி போய் பேசிட்டு என் பின்னாடியே வாங்கன்னு சொன்னான். இந்த சபை தலைவரும் அவன் பின்னாடி நடக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்றதை இப்போ பார்க்கலாம். அந்த மாட்டுக்காரன் ஆளரவமற்ற தெருக்களில் இறங்கி என் பின்னாலேயே வாங்க என்றவனாக நடக்கத் தொடங்கினான். தலைவரும் பின்தொடர்ந்தார். அவன் நடப்பது போலவும் இருந்தது, ஓடுகிற மாதிரியும் கூட இருந்தது. அவன் வேகத்தோடு அவரால் போட்டி போட முடியவில்லை. அவன் யாதவகிரி குன்றின் அடிவாரத்தில் போய் நின்றான். அடிவாரத்தில் இருந்து ஊருக்குள் சென்ற மண்சாலை ஒரு பாம்பின் உடல் போல வளைசல் நெளிசலுடன் கிடந்தது. அதில் மூச்சிறைப்பட நடந்து வரும் தலைவர் ஊருக்குள் கூட யாரும் இல்லாதது கண்டு ஆச்சரியப்பட்டார். எல்லோரும் எங்கே போனார்கள் என்ற கேள்வியுடன் பார்க்கவும் அவன் மலைப்படிகளில் ஏறிக்கொண்டிருந்தான். குறிப்பிட்ட ஒரு இடத்தில் நின்று கொண்டு கையை ஆட்டி வேறு அழைத்தான். அவரும் மலைப்படிகளில் ஏறலானார். அவன் சன்னதி முன் போய் நின்றான். சன்னதி திறந்திருந்தது. ஆனால் பட்டரை காணவில்லை. உள்ளே பருத்த திருவிளக்கின் பொன்னொளி. அவர் அவன் அருகே வரவும் அவரை விட்டலன் போல இடுப்பில் இருபுறமும் கையை வைத்து பார்த்தவன் ஒரு தினுசாக சிரித்தான். அப்படி ஒரு சிரிப்பை அவர் தன் வாழ்நாளில் பார்த்திருக்கவும் மாட்டார், கேட்டிருக்கவும் மாட்டார். அவனும், நான் தான் தலைவரே மன்னாருக்கு வாசிக்க சொல்லிக் கொடுத்தேன். அவன் செஞ்சிருக்கிறது பரோபகாரம். இப்போ கூட அவன் கையில் இருக்கிறது என் புல்லாங்குழல் தான். அது இசையையும் தரும், இசைவையும் தரும். அதை வெறும் மூங்கிலா பார்த்தா மூங்கில், மந்திரக்கோளாக பார்த்தா மந்திரக்கோள், குழலாக பார்த்தா குழல். அது பத்திரம். அது வேற, நான் வேற இல்லை. எல்லோரும் அதை எடுத்து பயன்படுத்திடவும் முடியாது. அதுக்கு ஒரு லயம் வேணும். சரி, நான் வரேன். இனி நான் பேச எதுவும் இல்லை. போக போக உங்களுக்கே புரியும். நான் புறப்படுறேன் என்றபடியே கருவறைக்குள் நுழைந்தான். அப்படியே அந்தர்யாமியாய் அவன் மறையவும் தான் வந்தது கண்ணன் என்பதே தலைவருக்கும் புரிந்தது. சர்வாங்கமும் புல்லரிக்க அப்படியே ஸ்தம்பித்தும் நின்றுவிட்டார். இப்படிதான் மன்னாருக்கு கண்ணனுடைய புல்லாங்குழல் கிடைச்சிருக்கு. சென்ற கதை பகுதியின் முடிவில் கூட கோமலா மாமி ஷியாமலா கிட்ட அந்த கண்ணனோட புல்லாங்குழல் உன் கையில தான் கிடைக்கும்னு சொன்னாங்க இல்லையா? அது என்னன்றதை இப்போ கேட்டு தெரிஞ்சுப்போம். கோமலா மாமி உன் கையில தான் அந்த கிருஷ்ணனோட புல்லாங்குழல் கிடைக்கும் அப்படின்னு சொன்னதை கேட்டு ஷியாமலா ஷாக் ஆகி அப்படியே அமைதியாக இருக்கா. அவளை ரொம்ப சிரமப்பட்டு மாமி தான் ஷாக்ல இருந்து விடுவிக்கிறாங்க. என்ன ஷியாமலா, நான் சொன்னதை கேட்டு உனக்கு அதிர்ச்சியாக இருக்கா? அதிர்ச்சியாக மட்டும் இல்லை மாமி, குழப்பமாகவும் இருக்குது. கிருஷ்ண பரமாத்மாவோட புல்லாங்குழல் என் கையில் கிடைக்கும்னா எப்படி மாமி? எப்படின்னா எனக்கு எப்படி தெரியும்? போக போக உனக்கே புரிய தான் போகிறது. ஏன் மாமி இப்படி புராண கதை மாதிரி எதையாவது சொல்கிறேன்? கிருஷ்ணரோட புல்லாங்குழல் இன்னும் இருக்குங்கிறத நம்புறதுக்கே ஒரு தனி அறிவு வேணும். இதில் அது இந்த ஊரில் இருக்குங்கிறத நம்ப இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வேணும். அப்படி இருக்கிற அது என் கையில் போய் கிடைக்கும்னு சொல்கிறேன் பாருங்கோ, அதுதான் பெரிய ஜோக். இப்போதைக்கு நீ அப்படியே நினச்சிக்கோ. நான் என்னோட அனுமானத்தை சொன்னேன். இன்னொன்றும் சொல்கிறேன், பைராகி மாதிரி மாயமந்திரம் பண்ணுறவாள்லாம் இந்த ஊரில் ஏன் சுற்றி திரியணும்? அதுக்காக தான். ஏன்னா அது புல்லாங்குழலுக்கு புல்லாங்குழல், மந்திரக்கோளுக்கு மந்திரக்கோள்.
என்னது மந்திரக்கோலா? பின்ன கிருஷ்ணர் அதை கையில் வச்சுட்டு தானே எல்லாரையும் அந்த ஆட்டை ஆட்டி வச்சார். போதும் மாமி, நான் இன்னும் கொஞ்ச நாள் இங்கே இருந்தேன், நீங்கள் அம்புலி மாமா கதை மாதிரி அடுத்தடுத்து இன்னும் ஏதாவது சொல்லிகிட்டே போவேன், அப்புறம் நானும் அதையெல்லாம் நம்ப முடியாமல் திணற வேண்டியிருக்கும், வரேன்ட்டு வேகமாக அவங்கேருந்து எழுந்து ஓடுறான். இப்போ நம்ம கதையினுடைய ஆரம்பத்தில் பார்த்த அன்புமணி வீட்டுக்கு வந்திருக்கோம். ஷியாமலா கூட அந்த பைராகி பேசுகிறத கேட்டுட்டு இருப்பான்ல, அவன் தான் கைகாலெல்லாம் அலம்பிட்டு சாப்பிட வந்து உட்காந்துருக்கான் அன்புமணி. அவனுடைய தங்க கோமதி தான் சமைச்சிருக்கா. புளிக்குழம்பு வச்சிருக்கா. சாதத்தில் பாதி ரேசன் அரிசியும் பாதி நல்ல அரிசியுமா கலந்து வடிச்சிருக்கா. எப்போதுமே சாப்பிட்றவங்க பெரும்பாலும் பசிக்கு சாப்பிடுவாங்க, இல்லைன்னா ருசிக்கு சாப்பிடுவாங்க. இதில் அன்புமணி பசிக்கு சாப்பிட்றவன். சாப்பாடு சுவையாக இருக்கா என்னன்றதையெல்லாம் யோசிக்காம அப்படியே எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான். கோமதியோட சமையல்லையும் ஒரு தனி ருசி இருக்க தான் செய்யுது. அந்த சின்ன வீட்டினுடைய ஒரு இருட்டு அறையில் அவனுடைய அப்பா கட்டிலில் சுருண்டு படுத்திருக்காரு. அப்பப்போ இருமிக்கிட்டே இருக்காரு. அதுலேருந்தே அவர் ரொம்ப வயசாகி முடியாமல் இருக்காருன்றதும் தெரியுது. அவர் இருமுற சத்தத்தை கேட்க இவனுக்கு கஷ்டமாக இருக்கு. கஷாயம் வச்சு கொடுத்தியான்னு கேட்குறான். 4 தடவை கொடுத்துட்டேன், அதுக்கெல்லாம் கேட்க மாட்டேங்குது. ரேடியோவில் சினிமா பாட்டு கேட்குறப்ப மட்டும் கொஞ்சம் இருமல் குறைவாக இருக்குது, அதுதான் எனக்கு புரியலன்னு சொல்லவும் இவனும் அதை பற்றி யோசிக்கிறான். அதுக்கப்புறமா ஷியாமலா வெளியூர்லேருந்து வந்திருக்கிற விஷயம் ஊர்க்காரங்க பேசுனது மூலமாக கோமதிக்கும் தெரிய வந்திருக்கும். அதனால அன்புமணி கிட்ட கேட்குறா, ஐயர் வீட்டு ஷியாமலா அக்கா வந்திருக்காங்களாமே, நல்லா வளர்ந்துட்டாங்களாம், ஆளே மாறி போயிட்டாங்களாம், உன்கிட்ட பேசினாங்களா, முன்னாடி மாதிரி அதே பாசத்தோட பேசி பழகுனாங்களா அப்படின்னதும் அன்புமணியும் ஆள் வளர்ந்துருக்காதான், ஆனால் எதுவும் மாறலை, முன்னாடி மாதிரியே தான் என்கிட்ட பேசி பழகுறா அப்படின்னு அன்புமணி சொல்கிறான். உடனே கோமதியும் ஆசையா, அப்படின்னா அவங்கள நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வான்றதுக்கு கூட்டிகிட்டு வரேன், உன்னை பற்றி கூட ஷியாமலா கேட்டா அப்படின்னு அன்புமணி சொல்லவும் ஷியாமலா கூட வந்திருக்கிற ராகவ கோமதி ஒரு இடத்துல பார்த்துருப்பா. அதனால அது யாருன்றதை விசாரிக்க ஆரம்பிக்கிறா. ஆமாம், யாருன்னு அது ஷியாமலா அக்கா கூட? அவரா? பேர் ராகவ், மியூசிக் டைரக்டர்னு சொன்னார். பார்த்தா வில்லன் மாதிரி இருக்காரு. எங்கே பார்த்த? கொஞ்சம் முந்தி தான் மலைக்கோவிலிருந்து இறங்கி தமிழ் பிச்சைமுத்துவோடெல்லாம் பேசிட்டு வந்தார். தமிழ் பிச்சைமுத்து கூடவா? ஆமாண்ணே, அவங்க கூட மேலே கோவிலில் இருந்து தான் இறங்கி வந்தாங்க. ஆச்சரியமாக இருக்குதே. எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. வழக்கம் போல் தமிழழகனை நான் முறைச்சி முறைச்சி பார்த்துச்சு. நான் முகத்தை திருப்பிக்கிட்டேன். கெட்ட பையன் அவன், தப்பி தவறி கூட அவன்கிட்ட வாயை கொடுத்துறாதுன்னு பேசிக்கிட்டே அன்பும் சாப்பிட்டு எழுந்து போயிட்டு அவங்க அப்பா கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். இப்படி இருமிக்கிட்டே இருக்கீங்களேப்பா, நாளைக்கு புதுக்கோட்டையில் இருக்கிற பெரிய டாக்டர் கிட்ட போய் பார்ப்போம்னு சொன்னால் அதெல்லாம் வேணாம், வெட்டி செலவுன்றாரு. இருமிட்டே இருந்தால் எனக்கு கஷ்டமாக இருக்குன்றான். அதெல்லாம் வேணாம், ஒரு மருந்து இருக்குது, அதை நான் கேட்குறேன், அப்போ நீ என்கிட்ட கொடு, இப்போ போ அப்படின்றாரு. அவர் கொஞ்சம் அப்படி தான் பிடிச்ச பிடிவாதமாக இருப்பார். இவனும் அலுப்போட வந்து அவனுடைய பாய் தலைகணையை எடுக்கிறான். அந்த பாயும் தலையணையும் சாஞ்சிருந்த செவத்துக்கு கொஞ்சம் தூரத்துலேயே கருப்பு வெள்ளை ஃபோட்டோ ஒன்று ஃப்ரேம் போட்டு மாட்டப்பட்டிருக்கு. அதில் மன்னார் ஜீவசமாதி அப்படின்னு எழுதியிருக்கு.
இவனும் போயிட்டு அந்த ஃபோட்டோவை அப்படியே தொட்டு கண்ணில் வச்சு கும்பிட்றான். அதுக்கப்புறமா பாயையும் தலையணையும் எடுத்துக்கிட்டு வெளியில் வந்து வெளியில் இருக்கிற ஒரு கைத்து கட்டில் விரித்து படுக்கிறான். கோமதியும் துணைக்கு வெளியில் வரா. நிறைய கொசு தொல்லை இருக்கிறதுனால ஒரு இரும்பு சட்டியில் நெருப்பு வச்சு அதில் வேப்பங்குழுத்தெல்லாம் பிச்சு போடவும் நல்லா புகை வருது. அந்த சூழலே ரொம்ப ரம்மியமாக இருக்குது. அன்புமணி ரசித்தபடியே பார்த்துட்ருக்கான். கோமதி படுத்ததுமே தூங்குற டைப் இல்லை, படுக்க போகிறப்ப தான் நிறையா பேச ஆரம்பிக்கிறவ. இப்போவும் அப்படி தான் ஏதோ பேச ஆரம்பிக்கிறா. என்ன, ஊருக்குள்ள ஒரு மந்திரக்காரன் திரியறதை பற்றி அக்காவுக்கு தெரியுமா? ஏன் தெரியாமல், வீட்டுக்கு கூட வரலை. மலை கோயிலுக்கு போயிட்டு முதல்ல அவர் முகத்தில் தான் முழிச்சிருக்கா. ஐயோ, அந்தாலும் அக்கா கிட்ட எதுவும் வித்தை காட்டலையா? அவரை பார்த்தா வித்தை காட்டுற ஆள் மாதிரி தெரியலை. நம்ம ஊரை பற்றி நல்லா தெரிஞ்ச மனுஷனாக இருக்கார். நம்ம ஷியாமலாவுக்கு திரௌபதினு ஒரு பேர் இருந்திருக்கு. அதை அந்த ஆள் சொன்னப்போ நான் ஆடி போயிட்டேன். ஆத்தாடி, அப்போ நீ அவரை பற்றி என்ன நினைக்கிற? எனக்கு சொல்ல தெரியலை. எடக்கு முடக்கா ஊருக்குள்ளே ஏதோ நடக்க போகுதுன்னு மட்டும் தோணுது. அண்ணே, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம். என்ன? நாளைக்கு விடிஞ்சா வியாழக்கிழமை, நான் நம்ம முப்பாட்டனோட சமாதிக்கு போயிட்டு விளக்கு போட்டுட்டு வரேன். என்ன கோமதி திடீர்னு? அங்கே போயிட்டு வந்தாலே நல்லது நடக்குமாமே. அவள் இப்படி சொல்லவும் அதை கேட்டு அன்பு சிரிக்கிறான். இப்போ எதுக்கு நான் சிரிச்ச? இல்லை, எப்படி எப்படியெல்லாம் நம்பிக்கை பாரு, அதை நினச்சிதான். நம்பிக்கையா? இல்லைண்ணே, என் தோழி செண்பகம் 9 வாரம் போய் விளக்கு போட்டுட்டு வந்தா. அவள் வேண்டிக்கிட்ட மாதிரி அவள் அண்ணனுக்கு வேலை கிடச்சிடுச்சு. காக்கா உட்கார பனைமரம் விழுந்த கதை. அந்த சமாதிக்குள்ளே இருக்கிறவர் நம்ம முப்பாட்டனார். அவருக்கு சக்தி இருந்தால் நாம் இப்படியா கஷ்டப்பட்டுட்ருப்போம்? அவர் வாரிசுங்க நாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது அவருக்கு சக்தி இருந்தால் தெரியாமலா போயிருக்கும்? நீ என்னதான் சொல்ல வர்ற? எப்போவோ சாமி புல்லாங்குழலை வாசித்து ஊருக்கு நல்லது பண்ணாராம். இதை சாமியே வேற வந்து சொல்லிட்டு போச்சாம். அதனால தான் அவருக்கு சாமி பட்டம். அவர் சாகவும் எல்லாரையும் எரிக்கிற மாதிரி எரிச்சிடாம புதைச்சி ஒரு மண்டபத்தையும் கட்டிட்டாங்க. இது நடந்து 150-200 வருஷமும் ஓடி போச்சு. அவருக்கு நிஜமாக சக்தி இருந்திருந்தா நாமெல்லாம் இப்படியா இருந்திருப்போம்? நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு. என்ன இப்படி விரக்தியாக பேசுகிற? நான் அப்படி தான் பேசுவேன். நீ படுத்து தூங்குன்னு சொல்கிறான். இவளுக்கும் ஒரு மாதிரி இருக்குது. அந்த பக்கம் அவங்க அப்பா பயங்கரமாக இரும ஆரம்பிச்சிடுறாரு. அன்பு எப்போதுமே அவன் தூங்குற கட்டிலுடைய கால் துவாரத்தில் ஒரு புல்லாங்குழலை வச்சுருப்பான். தூக்கம் வரலனா அதை தான் எடுத்து வாசிப்பான். இரவு நேரம் குளிர்ந்த காற்றுன்னு அவன் வாசிக்கிற இசை அப்படியே அந்த காற்றில் கலந்து அப்படி ஒரு அமிர்தமாக இருக்கும். கோமதியும் அதை கேட்டு ரசித்தபடியே தூங்கிடுவா. இன்றைக்கும் அப்படி தான் நடக்குது. அப்போ பார்த்து அந்த பக்கமாக 2 பேர் வராங்க. யார் அந்த 2 பேர்? அடுத்த கதை பகுதியை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.